எபேசியர் அஞ்சு இருபத்தி ஒன்று. தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியும். யாரு யாருக்கு கீழ்ப்படுகிறது? அதே அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வாசித்தோம்னா, மனைவி புருஷனை கீழ்ப்படியணும். அவ புருஷர்கள் என்ன செய்யணும்? அன்பு காட்டணும் தான் இருக்கும். கீழ்ப்படிதலுக்கும் அன்பு காட்டுதலுக்கும் வித்தியாசம். கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்றது என்னது? அடங்கி இருத்தல் என்று வரலாம். இல்லைன்னா அதாவது சுய விருப்பு வெறுப்புகளை மறக்கிறதுக்கு பேரு தான் சுய சொந்தமான, அதாவது அது ஒரு வகையான மனமேட்டிமையாகும். கீழ்ப்படியாமை அது ஒரு வகையான சுதந்திரம், கீழ்ப்படியாமை. அப்ப கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொன்னா சுய சித்தம், சுய எண்ணம், மனக்கடினம், சுதந்திரம்னு சொல்லி அந்த நோக்கங்களை சீரழிக்கிற அந்த சிந்தனைகள்ல இருந்து மாறி ஜீவிக்கிறதுக்கு பேரு தான் கீழ்ப்படிதல். சுயம் வெளிப்படாம இருக்கிறது தான் கீழ்ப்படிதல். உம் வேற ஒண்ணும் இல்லை. கீழ்ப்படிதல் கீழ்ப்படிதல்னு சொன்ன உடனே என்னதோ அடிமை அப்படின்னு இல்லை. அதாவது சொந்த உணர்வுகளுக்கு, சொந்த எண்ணங்களுக்கு, அதாவது தான் நினைக்கிறது சரி, தான் நடக்கிறது சரி, தான் பேசுகிறது சரி, தான் வாழ்கிறது சரி அப்படின்னு நினைக்கிற அந்த தன்மையின் மாற்றம் தான் கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை. கீழ்ப்படிதல் சொன்னா அடிமையாக்குதல் அல்ல. சு சுய விருப்பு வெறுப்புகள் இல்லையும் சுய. அப்ப ஒரு மனைவி இப்ப தனக்கு சுயமா ஒன்றும் சிந்திக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு அதெல்லாம் அதனுடைய சரியான அர்த்தம். அதாவது மன கடினப்படு மனசை கடினப்படுத்துகிற அந்த இல்லைங்கே ஆஹ் தன்னை மிஞ்சி எண்ணுகிற அந்த எண்ணங்களிலிருந்து வெளியே வர்றதுக்கு பேரு தான் கீழ்ப்படிதல். ஓகே, இப்ப இந்த கீழ்ப்படிதலை குறித்து மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும் இருக்கு. ஓகே, ரெண்டாவது யாரு கீழ்ப்படியணும்? பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். மூணு, அது ஆறு எபேசியர் ஆறு ஒண்ணுல இருக்கும். நீ அதே ஆறு அஞ்சுல வாசித்தீங்கன்னா வேலைக்காரன் எஜமானுக்கு கீழ்ப்படியணும். நீ ஒண்ணு கொரிந்தியர் பதினாறு பதினாறுல போனீங்கன்னு சொன்னா அதாவது கூட வேலை செய்கிறவர்கள், கோ ஒர்க்கர்ஸ், ஒருவரை ஒருவர் கீழ்ப்படியணும். எபிரேயர் பதிமூணு ஏழுல வாசித்தீங்கன்னா உங்களை நடத்துபவர்களுக்கு கீழ்ப்படியணும். ஒண்ணு பேதுரு அஞ்சு அஞ்சுல வாசித்தீங்கன்னா முதியவர்களுக்கு கீழ்ப்படியணும். அப்ப இந்த கீழ்ப்படிகிறது, நான் யாருக்கெல்லாம் கீழ்ப்படியணும், யாரு யாருக்கெல்லாம் கீழ்ப்படியணும் அப்படின்னு கேட்டா, முதல்ல மனைவி புருஷனுக்கு, அடுத்த பிள்ளை பெற்றோருக்கு, அடுத்தது வேலைக்காரர்கள் எஜமானுக்கு, அடுத்தது கூ கூட்டு, அந்த வார்த்தை பதினொன்னு ஒண்ணு இருந்து பதினாறு பதினாறுல என்ன சொல்லிடு, உடன் வேலைக்காரருக்கு கீழ்ப்படிதல்னு சொல்ல உடன் வேலைக்காரருக்கு. அடுத்தது யாரு? எபிரேயர் பதிமூணு ஏழுல உங்களை நடத்துகிறவர்களுக்கு, உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களுக்கு. அடுத்தது ஒண்ணு பேதுருவுல வந்து பார்க்கும்போது அஞ்சு அஞ்சுல ஆஹ் முதியவர்களுக்கு, வயசானவர்களுக்கு, இவ்வளவு பேருக்கும் கீழ்ப்படியணும். இந்த கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்ற ஒரு காரியம் ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் சப்ஜெக்ட் தான். நம்ம கீழ்ப்படிதல்னு சொன்னா அது யாருக்கு தான் கீழ்ப்படிதல் உண்டாகும்? யாருக்கு தெய்வ பயம் இருக்கோ அவர்களுக்கு தான் கீழ்ப்படிதல் உண்டாகும். தெய்வ பயம் இல்லாத ஒருத்தனும் இந்த மனம் மேட்டிமை உள்ளவன் கீழ்ப்படிய மாட்டான். பெருமையின் சிந்தை உள்ளவன் கீழ்ப்படிய மாட்டான். நேற்றுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இருதய கடினம் உள்ளவன் கீழ்ப்படிய மாட்டான். அப்ப கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்றது எதுக்கு வேண்டி உள்ளதுன்னு சொன்னா, தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு கீழ்ப்படியுங்கன்னா கீழ்ப்படிதல் என்ன செய்யும்? அந்த எப்ரு ஒண்ணு பேதுரு அஞ்சு அஞ்சுல முதியோர்களுக்கு கீழ்ப்படுகிறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா ஆயுசு நீடிக்கும். கீழ்ப்படிதல் எப்பவுமே நமக்கு எதை கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் கீழ்ப்படிதல்னால என்ன செய்யப்படுறது? இங்க என்ன சொல்லி இருக்கு? லேவிய புஸ்தகம் பத்தொன்பதுல முப்பத்தி ரெண்டு வருஷங்கன்னா, நரைத்தவர்களுக்கு முன்பாக எழுந்து முதிர் முதிர் வயது உள்ளவன் முன்பாக கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் உன் கர்த்தர். அடுத்த தொடர்ந்து வாசித்தா உங்க ஆயுசு நீடிக்கும். அப்போ எதுக்கு கீழ்ப்படியணும்? தெய்வத்துக்கு பயப்படுகிற விதத்தை இந்த உலகம் அறியணும்னு சொன்னா நான் கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாம இருக்கிற எந்த ஒரு நபரும் தெய்வ பயத்தை தான் தெய்வத்துக்கு பயப்படுகிறவன் உள்ளதை என்ன செய்ய முடியாது, வெளிப்படுத்த முடியாது. பிள்ளைகளா இருந்தாலும், பெற்றோரா இருந்தாலும், கணவன் மனைவியா இருந்தாலும், ஆஹ் வேலைக்காரர்களா இருந்தாலும், விசுவாசியா இருந்தாலும், கூட்டு வேலைக்காரர்களா இருந்தாலும், நம்ம என்ன செய்ய முடியாது, தேவனுடைய தேவ பயத்தை வெளிப்படுத்த தான் கீழ்ப்படிகிறது. அதனால தெய்வ பயத்தோட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். பின்னக்கில மனைவியை பற்றி தான் சொல்லியிருக்கு, அது அங்க இருக்கட்டும். எனக்கு அதில் எதுக்கா யார் யார் கீழ்ப்படியணும்? கணவன் மனைவி கண கணவனுக்கு, பிள்ளை பெற்றோருக்கு, எஜ வேலைக்காரர் எஜமானுக்கு, கூட வேலை செய்கிறவர் கோவர்க்கர்ஸ் ஒருவரை ஒருவர், அடுத்தது நடத்துகிறவர் ஆத்மீக குருக்களுக்கு, அதுக்கு அடுத்தது முதியவர்கள், இவ்வளவு பேருக்கும் கீழ்ப்படியணும். அதனால உள்ள நன்மை, உன் ஆயுசு நீடிக்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்னைக்கு அநேகர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் செய்தாதான் எல்லாம் செய்யும். இந்த கீழ்ப்படிதல்னு சொல்லுகிறதே, இந்த கீழ்ப்படிதல்னு சொல்லுகிற ஒரு சப்ஜெக்டே என்னன்னு சொன்னா, ஆஹ் எல்லாருக்கும் என்ன அது இது ஒரு ஒரு வகையான அடிமத்துவம் போல நினைக்கிற நிறைய பேர் உண்டு. இந்த கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்றது அநேகர் நினைச்சுவாங்கன்னா ஒரு வகையான அடிமத்துவம் போலதான் நினைக்கிறாங்க. இந்த கீழ்ப்படியாமையினால வருகிற விளைவு என்ன? எபிரேயர் எரேமியா பதிமூணு பதினேழுல, நீங்கள் இதை கேளாமல் போனீங்கனால் என் ஆத்துமா மறைவிடங்களிலே உங்கள் பெருமை நிமித்தம் துக்கித்து கர்த்தருடைய மந்தை சிதறப்படும் பட்டு போனதென்று என் கண் மிகவும் அழுது கண்ணீர் சொரியும். அதாவது கீழ்ப்படியாம என்ன செய்யும்னா, ஏற்கனவே பெருமை வரும். அடுத்தது ஆத்மா மறைவிடங்களில பெருமை நிமித்தம் துக்கித்து கர்த்தருடைய மந்தை சிதறடிப்பும் வரும். பெருமை வரும், சிதறடிப்பும் வரும். கீழ்ப்படியலை என்னன்னா பெருமையும் சிதறடிப்பும் சபைக்குள்ள உருவாகும். வீட்டிலேயும் அதுதான். நீ சிதறி ரெண்டு நாலு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் ஒற்றுமையா இருக்கவே இருக்காது. ஏன்? அந்த குடும்பம் கீழ்ப்படிதலின் அனுபவத்துல வரல. அந்த பிள்ளைகள் ஒற்றுமையா பொண்ணை கட்டுனா ஒண்ணு ஓடி போயிட்டா. நீ முதல்ல பிள்ளைய கீழ்ப்படிதலின் அனுபவத்துல வளர்த்திருந்தா அது பெண்ணு கெட்டுனாலும் ஓடி போகாது, அடங்கிதான் இருந்தது. இது பெண்ணு கட்டுன உடனே பிள்ளை ஓடி போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. இல்ல, இதான் இந்த பிரச்சனை. சிதறி போகிறதும் பெருமையினால் வருகிற துக்கங்களும் கண்ணீரும் தொடரவும் செய்யும். அதனால கீழ்ப்படிதலுடைய தேவையும் தெரிஞ்சுக்கிடணும். நான் எதனால கீழ்ப்படியணும்? கீழ்ப்படியாம இருக்கும்போது அந்த குடும்பமா இருக்கட்டும், அந்த சபையா இருக்கட்டும், அந்த வீடா இருக்கட்டும், சிதறி போகும். அதாவது ஒற்றுமை இருக்காது, ஒன்னா இருக்க முடியாது, வளர்ச்சியை காண முடியாது, பெருமையினால குடும்பம் மொத்தமா சிதறும். அதனால கீழ்ப்படிதலுடைய முக்கியத்துவத்தை நம்ம மனசுல வச்சு, ஏன் நான் கீழ்ப்படியணும்? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் உலகம் முழுதுமே இப்ப என்னது, ஆஹ் அதாவது தனி குடும்பம் தான். எங்கேயுமே பெற்றோரோட பிள்ளைகள் அதிகமா வாழதே கிடையாது. காரணம் வளர்த்த விதம் அது. அதனால ஆக மொத்தத்துல சிதறி தான் இருக்கும். சபை பாருங்க, சபையிலையும் சிதறல். ஏங்கன்னா சபையும் என்னது, சபையில வசனத்தை ஒருத்தனும் கீழ்ப்படிய மாட்டாங்க. அதனால கீழ்ப்படிதல் இல்லாத இடத்துல சிதறலும் போராட்டமும் இருக்கும். அதனாலதான் இங்க பவுல் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் எபேசிய சபைக்கு தெய்வ பயத்துடைய ஒருவருக்கு கீழ்ப்படியுங்க. அந்த கீழ்ப்படிதல் இல்லாத அனுபவம் என்ன செய்யும்? சிதற வைக்கும், பெருமையினால் வருகிற போராட்டங்களை உருவாக்கும். அதனால நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியத்தக்கவர்களா இந்த பூமியில வாழ அன்பு இருக்காது. அடுத்து முக்கியமா வந்து அன்பு இருக்காது, கீழ்ப்படிதல் இல்லையே அன்பு இருக்காது. அதனால இந்த அனுபவங்களை மாற்றி தருகிற, எனக்கு தெரியாது எத்தனை குடும்பங்களில பிள்ளைகள் உண்மையிலே பெற்றோருக்கு கீழ்ப்படிகிறாங்க, எல்லாம் நினைக்கிறாங்க கீழ்ப்படிகிறார்கள். அவங்க கீழ்ப்படிந்தா அதுக்கு அடையாளம் என்னது? அது கீழ்ப்படிந்த அடையாளம் என்னது? கீழ்ப்படிந்தா அவர்களுக்கு முதல் அடையாளம் தெய்வ பயம், ரெண்டாவது அடையாளம் ஞானம். மூணு ஞானம் சொன்னா என்ன? அதாவது கர்த்தருக்கு பயப்படுதல ஞானத்தின் ஞானம். மூணாவது அடையாளம் கீழ்ப்படிந்தா அதாவது ஆரோக்கியம். கீழ்ப்படுகிற வீட்டுல நோய் வராதுங்க. ஓப்பனா தேவனுக்குள் கீழ்ப்படிந்து ஜீவிக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள நோய்வாய் வரவே வராது. எனக்கு நோய் வந்திருக்கு, எனக்கு நோய் வந்திருக்கு, நீ கீழ்ப்படிதல் இல்லாத ஒரு குடும்பம்னு சொன்னா ஏதாவது ஒரு நோய் அங்க தங்கிட்டே இருக்கும். அது என் குடும்பமா இருந்தாலும் சரி, அது யார் குடும்பமா, யாரையும் கீழ்ப்படியாம நம்ம இப்ப சொல்லப்பட்ட லிஸ்ட்ல யாரு? மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியல, பிள்ளை பெற்றோருக்கு கீழ்ப்படியல, ஆஹ் வேலைக்காரன் எஜமானுக்கு கீழ்ப்படியல, கூட்டு சகோதரர்கள் ஒருவர் கீழ்ப்படியல. அதாவது கூட்டு சகோதரன் என்ன, வீட்டுல உள்ளவன் மட்டுமல்ல, சபையில உள்ளவனையும் சேர்த்துதான். மாறி மாறி என்னது கீழ்ப்படிதல்னா என்ன? சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற வாஞ்சிக்காம இருக்கிறது, அதான் கீழ்ப்படிதல். நான் நினைச்சதுதான் சரி, நான் நினைச்சதுதான் நான் பேச, வசனம் சொல்றதை செய்யணுமே தவிர தன் சுயத்தை செய்யக்கூடாது. அடுத்த கடைசியா முதியவர்கள், முதிர்ந்தவர்கள், அவர்களுக்கு கீழ்ப்படியும், ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படியும். இவ்வளவு கீழ்ப்படியலை அப்படின்னு சொன்னாதான் அந்த கீழ்ப்படியாமைன்ற ரிசல்ட் ஈஸியா தெரியும். எந்த எங்களுக்கு சுகம் இல்லைன்னு ஒரு வார்த்தை வந்தாலே என்னன்னா தேவன் வைத்திருக்கிறதே ஆரோக்கியம், தேவன் நமக்கு வைத்திருக்கிறதே ஆரோக்கியம். ஆனா நம்ம சுகவீனத்தையே சொல்லிட்டு நமக்கு புரியலை, எங்கேயாக நம்ம வியாதி வந்ததுன்னு தெரியல. அப்ப நம்ம சுக சுகவீனத்துக்கு காரணமே நம்முடைய வியாதிக்கு காரணமே, நம்முடைய குடும்பத்துல வியாதியா இருக்கிறதுக்கு காரணமே, பிள்ளைகளுக்கு வியாதி வர்றதுக்கு காரணமே, பிள்ளைகளுக்கு அறியாமை வர்றதுக்கு காரணமே இந்த தெய்வ பயம் ஞானம் எப்படி உண்டாகும்? பிள்ளை படிக்கல, ஏன்னா பிள்ளைக்கு படிப்பு வரையில. நீ முதல்ல பிள்ளை கீழ்ப்படிதலை கற்றுக்கொடு, அப்ப பிள்ளை படிக்கும். சரி, இந்த காரியங்களை தெய்வ சமூகத்துல வைத்து இந்த நாளில காலையில கர்த்தர் நமக்கு தந்த ஆலோசனை இவ்வளவுதான். நம்ம தெய்வ பயத்தோடு கூட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியணும். நம்ம சொந்த புத்தியில கீழ்ப்படிய சொல்லல, தெய்வ பயத்தோடு கூட. என்னன்னா என் மனசுல ஒன்ன வச்சு வாயில இன்னொன்னு வச்சு வாழ்க்கையில இன்னொன்னு வெளிப்படுத்தினேன்னா அது தெய்வ பயம் அல்ல. என்னன்னா நம்ம எண்ணங்களை தூரத்துல இருந்து அறிகிற கர்த்தர் இருக்கிறார். அவருக்கு முன்னாடி போய் நின்று அந்த வேஷம் போட்டா ஒன்றும் கதை நடக்காதுன்னு உள்ள புரிஞ்சு அவரு மனசு பார்த்துக்கிடுவார். அதனால கீழ்ப்படிதலின் ஆவியை இந்த நாளில கர்த்தர் எனக்குள்ள உருவாக்க நாம் சொல்லி.